மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி பாட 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 சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி பேசுதம்மா. நேரமே போக மாட்டேங்கி பாவி பயலுங்க. காலையிலே கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டானுங்க. இன்னைக்கு என்ன சாயந்தரம் தான் வரம் போல. செல்லத்தாய்க்கா வா முனியம்மா உட்காரு. என்ன செல்லத்தாய்க்கா போரி விரிச்சு இங்க படுத்து கிடக்கிய? ஆமாடி, காலையிலே கரண்ட் போயிட்டு பாத்துக்க, என்னமோ வராதான் பாத்துக்க. என்ன சாயந்தரம் தான் கரண்ட் வருமா? அது வேற வேற என்ன பண்ண, இங்க வெளியே படுத்தா வச்சு இந்த மரத்தடி காத்து வரும் பத்தியா, அதனாலதான் இங்க போரி விரிச்சு இங்க படுத்துட்டேன். என்னக்கா இப்படி இப்படி சொல்றியே, கரண்ட் வராதா? ஆமாடி, இந்த ஒன்பது மணி கரண்ட் பத்துக்க, அதான் காலையிலேயே போயிட்டு பாத்துக்க. என்னமே எங்க கரண்ட் வரும், என்ன ஆறு மணிக்கு தான் வரும். அது வேற இங்க வெளியே கிடக்க வேண்டியதுதான். ஐயா அப்படியா? நான் வேற இன்னும் தேங்காய் அரைக்கலையே குழம்புக்கு. இன்னைக்கு குழம்பு என்னத்த வைக்க போறேன்னு தெரியலையே. என்னடி விக்கல் எடுத்துட்டு இருக்க? தண்ணி வேணா ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? எக்கா அதுவா இப்பதான் சாப்பிட்டு வந்தே பாத்துக்கிடுங்க, அதான் ஒரே விக்கலா வந்துட்டே இருக்கு.
என்ன செல்லத்தாய்க்கா காலையில வெளியே இடத்த போட்டிய போலயே, என்ன கதையா பேசிட்டு அடக்கியே?
ஆமாடி வாங்க, இன்னைக்கு காலையிலேயே கரண்ட் போயிட்டு என்னமோ வராதுன்னு நினைக்கேன். அதான் சரி வெளியே வந்து உட்காந்துட்டேன். இந்த முனியம்மாவும் வந்தாதான் கதை பேசிட்டு கிடக்கும்.
அப்படியாக்கா? இந்த முனியம்மா என்ன ஒரே விக்கிட்டு இருக்கா, என்னாச்சு? தீவனம் அதிகமாயிட்டோ? கொஞ்சம் குறைச்சதுங்கண்ணா, அந்த ஆள கிடைச்சு போச்சுன்னு அந்த ஆள அள்ளி போட்டிருப்பா, அதான் இப்படி ஒரேடியா விக்கிட்டு கிடக்குது போல. ஏ முனி, தண்ணி வேணா மோந்துட்டு வரட்டுமா? இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் தலைகீழ நில்லு, விக்கல் அந்த ஆள பறந்து காணாம போயிரும்.
ஆமா, அவ என்ன சொல்லிட்டான்னு நீங்க ரெண்டு பேரும் அப்படி கக்க புக்க கக்குன்னு சிரிச்சு அடக்கிய. நல்லா ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கே. இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவ்வளவுதான், நல்லா இருக்காது பாத்துக்க. ஆமா, நாங்க தானே இழுச்ச வை, எல்லாம் எங்க கிட்டே வா. உனக்கு கிண்டல் அடிச்சது அவ சும்மா சிரிச்சதுக்கு சும்மா எங்க கிட்ட வா. நல்லா நீயும் ஆள் பார்த்து தானே பண்ணிட்டு இருக்கா. ஏன் உத்தரவாசம் இப்படி கோவப்படுற? பாருங்கக்கோ, சின்ன பொண்ணு தலைகீழ நில்லுங்க, அதுக்கு இவ எதுவும் சொல்ல மாட்டேக்கா. என்ன பார்த்தா இலக்காரமா இருக்கும் போல. நான் சும்மா சிரிக்க தானே செஞ்சேன். நாங்க எங்களெல்லாம் பார்த்தா இவளுக்கு எப்படி தெரியுதா?
ஏ முனி, நான் சொல்றத கேளு, பேசாம தலைகீழ நில்லு, விக்கல் அந்த ஆள ஓடிரண்டி.
என்ன எனக்கு வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க. சும்மா உன் வேலையை பார்த்துட்டு போ. சும்மா எவ்வளவு அதை பண்ணி இதை பண்ணு ஒண்ணு எனக்கு சொல்ல தேவையில்ல.
அப்பன்னா போவோம் விருப்பம்.
ஏ சின்ன பொண்ணு, நீ இப்ப வரியா இல்லையா?
இந்த வரேன்டி.
எங்கடி போறிய? எக்கோ நாங்க மீன் வாங்க போறோம்க்கோ, உங்களுக்கு வேணுமா? நீங்க வாங்க வரீங்களா? ஐயா வேண்டாண்டி, இன்னைக்கு மீனை வாங்கி போட்டு என்ன பண்ண? இன்னைக்கு வேற கரண்ட் இல்ல, வேற தேங்காய் அரைக்கணும், வேற அம்மியில தான் அரைக்கணும் பாத்துக்க. எம்மா நம்மளால அம்மியில அரைக்க முடியாது. நான் அதுவும் இல்லாம காலையிலேயே சோத்த பங்கி குழம்பு வச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நீங்க வேணா போய் மீன் வாங்கிடுங்க. ஆமாக்கோ, நானும் பேசாம ரசம் வச்சிடலாம் தான் பார்த்தேன். இந்த சின்ன பொண்ணு தான் ஒரே மீன் வாங்க மீன் வாங்குவோங்க. ஏ சின்ன பொண்ணு பேசாம இன்னைக்கு ரசத்தை ஏதாவது வச்சுக்கிடுவோண்டி, நாளைக்கு வேணா மீன் வாங்கிடுவோம். வேற தேங்காய் வேற அம்மியில தான் அரைக்கணும், வேற அது வேற கஷ்டமா தானே இருக்கும்.
அட போடி, நான் மட்டும் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கேன், மாமியார் இருந்தாலும் என்ன ஓட ஓட விரட்டி விட்டுருவா. மீன் வாங்கிட்டு வரணும், அது காலையிலேயே தேங்காய்லாம் அரைச்சு வச்சிருக்கு. நான் மீன் வாங்கி கையில கொடுத்து குழம்பு வச்சு தரேன், நல்லா தின்னுட்டு வந்துடுறேன்.
அட ஏன்டி இன்னைக்கு கண்டிப்பா வாங்கணுமா என்ன?
நீ வேற, நான் காலையிலேயே நல்ல பில்டப் போட்டுட்டு மீனை வாங்கிட்டு வரேன்னு வந்துட்டே இப்ப வாங்கலாம், எனக்கு தான் அசிங்கமா பேரும் பாத்துக்க.
சரி வாங்குவோம் அப்போ.
ஏ முனி, சும்மா கடையன், சும்மா உன் இஷ்டத்துக்கு அந்த ஆளு லொல்லு லொல்லுன்னு விக்கல் எடுத்துட்டே கிடக்கா. எம்மா காது வலிக்குதுப்பா.
என்ன நான் என்ன வேணும்னு எடுத்துட்டு இருக்கேன்? விக்கல் வந்தா அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆ, அதை என்ன துரத்தி அடிக்க முடியும்? சும்மா ஓவரா மினிக்கிட்டு இருக்காத பாத்துக்க. என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? விக்கல் வந்தா வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கே அவளையும் திட்டுறா.
ஏம்மா விக்கல் வந்து தண்ணியை குடிச்சு தொலைங்கப்பா, அதை விட்டுடு. எம்மா சை.
சீ ஓவரா தான்ப்பா பண்றாளுவ. என்ன சின்ன பொண்ணு என்ன நினைச்சிட்டு இருக்கா? சும்மா என் காதுக்குள்ள வந்து லொக்க லொக்கன்னு இருமிட்டு இருக்கா. அவள் தான் பாத்துக்க, சும்மா இங்க ஏமாளி உட்கார்ந்துட்டு இருக்கா நினைச்சிட்டு இருக்கியோ? என்ன சின்ன பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கா? சண்டை இழுக்க மாதிரியே பண்ணிட்டு இருக்கா.
என்ன முனியம்மா, உன் காதுக்குள்ள வந்து லொக்கு லொக்குன்னு இருமுனோன்னு கோவம் வருதுல்ல? இதே மாதிரி தானே நீ விக்கல் எடுக்கிறது எனக்கும் இருக்கும்.
நீ வேணும்னே தானே இருமுற சின்ன பொண்ணு.
என்னக்கா நீங்க வேற வேணும்னு இருமுனா எப்படி இருமுனா என்ன? காதுக்குள்ள வந்து கொய் கொயின்னு கேட்டுட்டே கிடக்குல்ல. நான் இருமுனா இவளுக்கு எரிச்சலா இருக்கு போல. இவ விக்கல் எடுத்தா எனக்கு நல்லா இருக்கும் பாத்தியலா? சை.
சரி விடுடி. ஏ சின்ன பொண்ணு, அந்த முனியம்மாவை பேசாம தலைகீழ நிக்க வைடி. ஒரு பத்து என்றோட நின்னா போதும், விக்கல் அது பாட்டுக்கு போயிரும்.
நீ வேற தண்ணியை குடிக்குன்னு சொன்னதுக்குள்ள அவ்வளவு கோவப்படுற. வேற அவ தலைகீழ நிப்பாளா? அவ தலைகீழ நின்னு நடனம் ஆடிடுவா. நீ வேற.
அட போடி, பேசாம நிக்க விடு, என்னதான் பண்றான்னு பாப்போம்.
அப்படியா சொல்றா? சரி தூக்கிடுவோம். ஏ முனியம்மா, ஒரு பத்து என்ற வரை தலைகீழ நில்ல, அந்த ஆளு விக்கல் பேருண்டி.
ஏ சின்ன பொண்ணு, என் விக்கல் போதே இல்ல அப்படியே இருக்குது. அதை பத்தி உனக்கு கவலை இல்ல, உன் வேலையை மட்டும் பாரு.
நீ ஏன் இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டா உன்ன?
ஏ சின்ன பொண்ணு விடுடி, விடு, கீழே விழுந்துற போறேன். சின்ன பொண்ணு விடு.
ஏ முனியம்மா இருடி, பத்து என்ற வரை நின்னா போதும் விக்கல் பேரும்.
சின்ன பொண்ணு அவளை விடுடி, தேவையில்லாத வேலை பண்ணாத. எக்கோ விட சொல்லுங்கக்கோ, எக்கோ எக்கோ.
ஏ முனியம்மா இருடி, பத்து என்றதுக்குள்ள சரியாயிரும்.
சின்ன பொண்ணு விடாத, பத்து என்றதுக்கு அப்புறம் விடு. சின்ன பொண்ணு நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க பத்தி எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? விக்கல் வந்து அவளுக்கு எப்படி எடுத்துட்டு போகுது, உனக்கு என்ன வந்துச்சா? அடியே பயமா இருக்குடி, விடுங்கடி.
என்னக்கா இப்படி சொல்றிய? ஒரு நல்லது கூட பண்ண விட மாட்டேங்கிய.
ஐயோ. ஏ முனியம்மா, வாயை திறந்து வைக்காத, வாயை மூடிக்க, வாய் வெளியே குடல் வெளியே வந்துற போது. ஏ இவ வேற என்னமோ சொல்லிட்டு கிடக்காளே, அடியே விடுடி. சின்ன பொண்ணு நீ இப்ப விட போறியா இல்லையா?
போங்கக்கா, நல்லது பண்ணா கூட கோவப்படுறிய, போங்க.
உனக்குலாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. உன் இஷ்டத்துக்கு அந்த ஆளு தலைக்கீழ போடுற, ஏதாச்சும் ஒண்ணுன்னா எவடி வந்து பாப்பா?
ஏ முனி, இப்ப பாத்தியா விக்கல் நின்னு போச்சு. இதுக்குதான் தலைகீழ நிக்க சொன்னேன், நீ தான் ஓவரா பிகு பண்ணிட்டு இருக்கா.
கோட்டிக்காரி கோட்டிக்காரி சரியான சரவல் பிடிச்சவ, தேவையில்லாத வேலை தானே பண்ணிட்டு திரியிறா. சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணாத சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு பாத்தியா, அந்த முனிக்கு சப்போர்ட்டுக்கு செல்லத்தா ஏக்க வந்துட்டாவ இன்னைக்கு.
சரி சரி, படுத்தே கிடக்காத, எழுந்து சும்மா சீன் போடாத.
ஆமா நான் சீன் போடுறேன், இவ கனமா வந்து கண்டா.
மீனு மீனு.
அடியே மீன் வந்துட்டடி.
என்னது மீன் வந்துட்டா? சரி செல்லத்தைக்கா, நாங்க போய் மீன் வாங்கிட்டு வரோம்.
ஏ முனியம்மா எழுந்துடி. பாத்தியில அந்த சின்ன பொண்ணு தேவையில்லாத வேலை தானே பண்றாளுவே, எரிச்சலா இருக்கு கோயிலோட நினைச்சாலே. ஏமா ஒரு விக்கல் வந்தது குத்தமா, அதுக்குள்ள தீவனம் தண்ணியான்னு கேட்காளுவே, தலைகீழ நின்னு பத்து என்னன்னு என்னதான் இவ்வளவு பண்றாளுவோ எனக்கே தெரியலப்பா. எங்கேயாவது எங்க ஓடிடலாம் போல வருது, இவ்வளவு எனக்கு எரிச்சலா தான் இருக்கு. ஆமா முனியம்மா இப்படியே தான் பண்ணிட்டு கிடக்காளு வச்சு என்ன பண்ணேன்னு தெரியல. சொன்னாலும் ஒருத்தையும் புரிஞ்சுக்கிட மாட்டா இருக்காளுவே. திருந்துற ஜென்மமா இருந்தா தானக்கா சொன்னா புரியும். இவ்வளவுதான் திருந்தாத ஜென்மமாயிட்டவரை இப்படிதானே அலைவாளுவே. சரி இன்னைக்கு நான் வந்து மாட்டிக்கிட்டேன். சரி விடுடி, வா நம்ம வீட்டுள்ளே போய் இருப்போம். வேற இங்க வந்தேன்னா திரும்பவும் உள்ள வந்துருவாளுவே. வேண்டாம் கையிலுமே உங்க வீட்டு தான் வருவாளுவே. நான் நேரா என் வீட்டை பார்த்து போறேன். ஏமா கழுத்தெல்லாம் வலிக்குது. சரி முனியம்மா அப்ப போயிட்டு பிறகு வா.
ஏமா சும்மா மீனுக்குள்ள கையை விட்டு கிண்டிட்டு நடக்காத பத்துக்க. மீன் என்னத்துக்கு ஆகும்?
என்னன்னு எப்படி சொல்றியே? ஒரே ஒரு மீன் எக்ஸ்ட்ரா தரலாம்ல.
ஒரே ஒரு மீன் எக்ஸ்ட்ரா தரணுமா? அப்படிலாம் ஒண்ணும் தர முடியாது. மீன் வாங்க விருப்பம் இருந்தா வாங்க, இல்ல கிளம்பிட்டே இருங்க.
சீ, அலற அலறுன்னு அலறிட்டு கிடக்கான். உன் மீனை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏம்மா மீனுல இருந்து கையை எடுங்கம்மா. வந்த உடனே கையை விட்டு இப்படி அலம்புறீங்க.
என்ன எதுக்குண்ணே இப்படி கத்திட்டு கிடக்கிய? வேற மீனை பார்த்து தானே எடுக்க முடியும்.
ஆமா, மீன் கூடைக்கு கை விட்டணும் அவ்வளவு கோவம் வருது.
ஏம்மா நானே எடுத்து தரேன். சும்மா ஆள் ஆளுக்கு வந்து குழம்பு கிளம்பி விட்டுட்டு கிடக்காதீங்க மீனை.
மீன் எவ்வளோ?
ஐம்பது ரூபாய்க்கு பதினஞ்சு மீன்.
என்னது ஐம்பது ரூபாய்க்கு பதினஞ்சு மீனா? அவ்வளோ வரும் ஐம்பது ரூபாய்க்கு இருபது மீன் இருபத்தஞ்சு மீன் தந்துட்டு இருக்காவே. குறைச்சாலும் குறைச்சி ஒரேடி இருந்தாலும் குறைச்சிட்டு போறியே.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிய? வாங்க இஷ்டம் இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க.
அதானே, அங்க இங்கன்னு ஐஸ்ல வச்சு மீனை கொண்டு வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு பதினஞ்சு மீனுன்னு கதை விட்டுட்டு கிடக்கு.
ஏ உத்தரசா பேசாம சும்மா மீனை வாங்குவோண்டி, இல்லைன்னா என் மாமியாரங்க ஆடாடுன்னு ஆடுவா.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம இப்படி எல்லாம் இவங்கிட்ட மீனை வாங்குறதுனால தான் இவன் ஓவரா மினிக்கிட்டு திரியறான் பாத்துக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நிறைய பேர் மீன் கொண்டு வருவோம் பாத்துக்க, அவங்க கிட்ட நம்ம வாங்குவோம். இவனுக்கு எங்க மீன் விற்க போகுது? இவன் மீன் விற்கலாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம தெருவுக்கு தான் கொண்டு வருவான். அப்ப பாத்துக்கிடுவோம் இவனை.
ஆமா நீங்க வாங்கலன்னு எனக்கு மீனே விக்காது பாருங்க. இன்னும் ரெண்டு தெரு தள்ளி போனா என்கிட்ட அவ்வளவு நேரம் மீன் வாங்குவாவ. சும்மா பேச வந்துட்டாவ. வாங்க விருப்பம் இல்ல இடத்த காலி பண்ணிட்டு போங்கம்மா.
பாத்தியா ஒத்தரோசா இவன் எப்படி பேசுறான்ட்டு? அதானே, எங்க தெருவுக்குள்ளே மீன் விற்க வந்துட்டு நீ இவ்வளவு தெனவட்ட பேசிட்டு இருக்கா?
ஏமா சும்மா இங்க நின்னு வேலையை கெடுத்துட்டு கிடக்காதீங்க, இடத்த காலி பண்ணுங்க.
என்ன நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஓவரா எகிரிட்டு இருக்கா. ஒரு குத்து விட்டுனா பல்லுகளெல்லாம் கலண்டு உளுந்துரும் பாத்துக்க.
ஏம்மா என்ன உங்க தெருவுன்னு தைரியத்துல பேசுறியோ? அந்த தெருவுல எனக்கும் ஆள் இருக்கு, நான் கூட்டு வரட்டுமா?
கூப்பிட்டு வா, எந்த இழிச்சவன் வரா நானும் பாக்குறேன்.
ஏ சின்ன பொண்ணு, இவன் வேணும்னே நம்மகிட்ட சண்டை இழுக்கிறான்டி, வாங்கடி சண்டை போடாண்டா. சீ, மூஞ்சில கடுகளி போட்டா கூட பொடி பொடின்னு பொரிஞ்சிரும் போல, அப்படிலாம் பொரிச்சிட்டு திரியறான்.
மூஞ்ச பாத்தியா கரண்டுல அடிபட்ட காக்கா மாதிரி.
ஆமா இவையெல்லாம் அப்படியே ஐஸ்வர்யா உலக அழகி நான் காக்காமா. சும்மா வேலையை பார்த்துட்டு போங்க பாத்துக்க. சும்மா என்ன வெறுப்பேத்திட்டு கிடக்காதீங்க.
ஏ சின்ன பொண்ணு, இவனுக்கு கொழுப்ப பத்தியா? இவன்ட்ட மனுஷன் மீனை வாங்குவானா? வாங்கடி நம்ம போவோம்.
அதுவும் கரெக்ட் தாண்டி. இவன் கையால மீனை வாங்கி குழம்பு வச்சா விளங்குமா? மீனை வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், வா போவோம்.
போங்க போங்க. நீங்க இப்ப வாங்கலன்னு தானே நான் இப்ப கவலையில கிடக்கேன்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.